அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்வது குறித்து ஹமாஸ் சாதகமான விடயங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல இஸ்ரேலில் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நெதன்யாகு அரசுக்கு போரை நிறுத்துமாறு கோரிக்கைகள் இஸ்ரேலுக்குள் வலுவடைந்திருக்கின்றன. ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் மீண்டும் ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை லெபனான் அரசை நோக்கி விடுத்திருக்கின்றார். உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பிலான பேச்சுவார்த்தையின் நிலை எவ்வாறு இருக்கின்றது? அமெரிக்க அதிபரை ஜெலன்ஸ்கி சந்தித்த பின்னர் அடுத்த நகர்வுகள் எவ்வாறு அமையப் போகின்றது? இது சார்ந்த விடயங்களையும் பல்வேறுபட்ட தகவல்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கொடூரமான தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் இதுவரை காசாவில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய தொண்டு நிறுவன பலியானவர்கள், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுஎன்ஆர்டபிள்யூனுடைய பாலஸ்தீன ஐநாவினுடைய தூதுவர் ஆலயத்தின் உடைய ஊழியர்கள் மட்டும் முன்னூற்றி எண்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டிருப்பதாக இன்று ஐநா ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். யுஎன்ஆர்டபிள்யூனுடைய தலைவர் பிலிப் லஷாரணி அவர்கள் போரின் போது முன்னூற்றி எண்பத்தி மூன்று யுஎன்ஆர்டபிள்யூனுடைய ஊழியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஐம்பது பேர் வரை இஸ்ரேலினால் பொய் குற்றச்சாட்டுக்கள் கூறப்பட்டு கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். உலகில் எந்த ஒரு போரிலுமே ஐநாவின் உடைய ஊழியர்கள், தொண்டு நிறுவனங்களினுடைய ஊழியர்கள் இந்த அளவில் கொல்லப்பட்டதும் கிடையாது, காயப்படுத்தப்பட்டதும் கிடையாது, கைது செய்யப்பட்டமையும் கிடையாது. இது இஸ்ரேல் நடத்தக்கூடிய இது போரா அல்லது இனப்படுகொலையா என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கிறது. ஐநா கூறுகின்றார்கள் முன்னூற்றி எண்பத்தி மூன்று யுஎன்ஆர்டபிள்யூ பாலஸ்தீன ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதுவர் ஆலயத்தின் உடைய ஊழியர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருப்பதன் ஊடாக ஐநாவின் ஊழியர்களுக்கே பாதுகாப்பை கொடுக்க முடியாத நிலையில் சாதாரண பலஸ்தீன் மக்களினுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு மோசமான நிலையாக இருக்கின்றது. அதில் ரெட் கிராஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம், வேல் சென்ட்ரல் கிச்சன் உலக உணவு சமையலறையினுடைய ஊழியர்கள் மற்றும் பல்வேறுபட்ட தொண்டர் அமைப்புகளின் உடைய இஸ்ரேலினால் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால் அது ஐநூறை மொத்தமாக சேர்த்தால் கடந்துவிடும். இது யுஎன்ஆர்டபிள்யூடைய பணியாளர்கள் எண்ணிக்கை மட்டுமென்ற விடயத்தை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் எண்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பன்னிரண்டு குழந்தைகள் உட்பட இந்த மரணம் சம்பவித்திருப்பதாகவும் செய்தி வெளியாக இருக்கின்றது. காசாவில் இஸ்ரேலினுடைய மிருகத்தனமான ஆக்கிரமிப்பு மிக மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மீண்டும் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வருவது தொடர்பாக கத்தார், எகிப்து முக்கியமான சில திட்டங்களை முன்வைத்திருந்தார்கள். அதில் பத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு பதிலாக ஏறக்குறைய ஆயிரம் வரையிலான பாலஸ்தீன கைதிகளை, இஸ்ரேலிய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கைதிகளை விடுதலை செய்வது தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. அதற்கு தற்போது ஹமாஸ் இயக்கம் சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். பத்து பணைய கைதிகளை, உயிருடன் இருக்கும் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கும் அதற்கு பதிலாக அவர்கள் இஸ்ரேலிடம் பிடியில் இருக்கக்கூடிய பலஸ்தீன் கைதிகள் ஆயிரம் பேர் வரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த ஒப்பந்தம் குறிப்பாக காசாவில் அமைதியை கொண்டு வருமா இல்லையா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. எனவே காசாவில் ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்துவதற்கு குறிப்பாக மிகப்பெரிய தடையாக இருப்பது நெதன்யாகு என்ற ஒருவரினுடைய அரசியல் அபிலாசையும் இந்த யுத்தத்தை நிறுத்தினால் தன் மீது இருக்கக்கூடிய ஊழல் லஞ்ச குற்றச்சாட்டுகளில் தான் சிறை சென்று விடுவேனா என்ற அந்த இனப்படுகொலையாளியினுடைய அச்சம் காரணமாகத்தான் இந்த போர் இன்னும் நீடித்து செல்கின்றது. ஹமாஸ் இயக்கம் தற்போது போர் நிறுத்தத்திற்கும் முதல் கட்டமாக பத்து பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கும் சம்மதித்து விட்டார்கள். அதற்கு ஈடாக அறுபது நாள் போர் நிறுத்தம், இரண்டு மாத கால போர் நிறுத்தமும் ஆயிரக்கணக்கான பலஸ்தீன் கைதிகளை விடுதலை செய்வது என்ற திட்டம் இஸ்ரேலும் சம்மதித்தால் அது உடனடியாக அமுலுக்கு வரும். ஆனால் இஸ்ரேல் இது தொடர்பான எந்த ஒரு முடிவையும் இன்னும் வழங்கவில்லை. ஏனெனில் இஸ்ரேல் நெதன்யாகுனுடைய அரசியல் இங்கு இருப்பதால் அப்பாவி மக்கள் அவனுடைய அரசியலுக்காக கொல்லப்படுகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய அளவிலான ஒரு வேதனையும் மறைக்கப்பட்ட உண்மையுமாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய தினமும் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் இஸ்ரேலுக்குள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் டெல் அவிவ் பிரதான தெருக்களில் ஒன்று கூடி முற்றுகையிட்டு காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வருமாறு மிகப்பெரிய அளவில் அழைப்பு விடுக்கின்றார்கள். இவ்வாறு இவர்கள் முற்றுகையிட்ட காரணத்தினால் டெல் அவிவினுடைய பிரதானமான நெடுஞ்சாலை அரை மணி நேரத்திற்கு மேல் முப்பது நிமிடங்களுக்கு மேல் முற்றாக ஸ்தம்பிதமடைந்தது. நெடுஞ்சாலையிலுடைய போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை. குறிப்பாக டெல் அவிவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சாலையான அயலான் நெடுஞ்சாலையை போராட்டக்காரர்கள் இடைமறித்ததால் அங்கு போக்குவரத்து முற்றாக முடங்கிய சூழ்நிலையில் பின்னர் போலீசார் அங்கு வந்து இருபத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்தியதாகவும், இதன்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான மோதல் அங்கு வெடித்திருக்கின்றது என்ற செய்திகளையும் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அங்கு சாத்வீக ரீதியில் நெதன்யாகுக்கு எதிராக போராடக்கூடிய போராட்டக்காரர்கள், பணைய கைதிகளின் உறவினர்கள் கூட நெதன்யாகுவின் உடைய சுயநல கும்பலால் போலீஸ் படைகளினால் கொடூரமாக நடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் இஸ்ரேலிலிருந்து வெளிவருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பலர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இஸ்ரேலிய போலீசாரினால் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் இஸ்ரேலிய ஊடகங்கள் இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை களை களைவதாக அல்லது ஆயுதங்களை பறித்து அவர்களை நிராயுதபாணியாக்கப் போவதான ஒரு அறிவிப்பு லெபனான் அரசினால் வெளியிடப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இன்று தீர்க்கமான ஒரு விடயத்தை ஹிஸ்புல்லாவினுடைய பொதுச் செயலாளர் நைம் காசிம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். எதிர்ப்பு ஆயுதங்கள் பிரச்சனை ஒரு எளிய அரசியல் விருப்பம் அல்ல, இது லெபனான் மக்களின் இருப்பு மற்றும் உயிர் வாழ்வு பற்றிய விடயம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் தற்காப்பு மாற்று திட்டம் இல்லாமல் லெபனானில் ஆக்கிரமிப்பாளர்கள் வெளியேறுவார்கள் என்ற உறுதிப்பாடு இல்லாமல் ஹிஸ்புல்லாவை நிராயுதபாணியாக்க முயற்சிப்பது லெபனானை எப்போதும் பலவீனப்படுத்த விரும்பும் ஒரு எதிரிக்கு நாட்டின் வாயில்களை திறந்து விடுவதை போன்று அன்றி வேறு அல்ல. இது லெபனான் மக்களை அழிப்பதற்கு, லெபனானை ஆக்கிரமிப்பதற்கு, ஆக்கிரமிப்பினுடைய கரங்களை பலப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய ஒரு தேச துரோகமான செயல். இந்த தேச துரோகத்தை இங்கிருக்கும் அரசுகள் மேற்கொண்டால் ஹிஸ்புல்லாவும் லெபனான் மக்களும் இதற்கு கொடுக்க போகும் பதில் மிக கடுமையாக இருக்கும் என்று ஹிஸ்புல்லா என்று வெளிப்படையாக லெபனான் அரசுக்கு ஒரு மிரட்டல் விடுத்திருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். இதுவரை மறைமுகமாக அல்லது ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்கள் தற்காப்புக்கானவை, இதை யாரும் கையாள முடியாது என்று பல விடயங்களை கூறியவர்கள் இன்று நேரடியாக ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை களவது, ஏனெனில் ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு எதிரானவை, இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு எதிரானவை. எனவே இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்காவினுடைய கட்டளைக்கு இணங்கி இஸ்ரேல் அமெரிக்கா அடிமையாக இருக்கும் ஜோசப் அவுன் தலைமையிலான அரசு எங்கள் ஆயுதங்களை களைய முயன்றால் அது லெபனானுக்கு செய்யக்கூடிய தேச துரோகம். தேச துரோகிகளுக்கு நாங்கள் மிக கடுமையான பதிலடியை கொடுப்போம் என்று இன்றைய தினம் கூறியிருக்கின்றார் நைம் காசிம். எனவே ஹிஸ்புல்லா மிக தெளிவான ஒரு விடயத்தை தற்போது கூறியிருக்கின்றார்கள். எங்கள் ஆயுதங்களை களைவதற்கு முற்பட்டால் லெபனான் இராணுவம் மீது நாங்கள் தாக்குதலை நடத்துவோம். இது ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு மோதலாக லெபனானில் வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏனெனில் ஒருபுறம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை கொடுக்குமாறு தங்களுடைய அடிமை அரசான ஜோசப் அவுன் தலைமையிலான தற்போதைய லெபனான் அரசுக்கு அழுத்தம் கொடுக்க இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா நாங்கள் ஆயுதங்களை ஒப்படைக்க முடியாது, எங்கள் ஆயுதங்களை கைப்பற்ற முனைந்தால் மிகப்பெரிய அளவில் பதிலடி கொடுப்போம் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதால் லெபனான் ஒரு உள்நாட்டு போரை நோக்கி செல்கின்றதா என்று ஒரு மிகப்பெரிய அச்சம் எழுந்திருக்கின்றது. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு வேண்டியதும் அதுதான். ஏனெனில் அவர்களை உள்ளுக்குள்ளேயே லெபனான் இராணுவத்தை ஹிஸ்புல்லாவையும் மோத வைத்து ஹிஸ்புல்லாவை பலவீனப்படுத்த வேண்டும், லெபனான் இராணுவத்தையும் பலவீனப்படுத்த வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் படைகள் உள்ளே நுழைந்து கொள்ள முடியும் என்பதுதான் அவர்களுடைய கணக்கீடாக இருக்கின்றது. ஆனால் லெபனானை பொறுத்தவரை லெபனான் இராணுவத்திற்கு லெபனான் அரசுக்கு இருக்கும் ஆதரவை விட ஹிஸ்புல்லாக்களுக்கும் கணிசமான ஆதரவு அங்கிருக்கும் மக்கள் மத்தியில், இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்ல அங்கு இருக்கக்கூடிய ஏனைய கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் கூட ஹிஸ்புல்லாவுக்கான ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருப்பதால் ஹிஸ்புல்லா லெபனான் மோதல் சாதாரணமாக இருக்காது என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. நேரடியான ஒரு எச்சரிக்கையை ஹிஸ்புல்லா தலைமை விடுத்திருக்கின்றது.
அடுத்து ஆஸ்திரேலியா ஒரு அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு இஸ்ரேலின் இனவெறி பிடித்த மத சியோனிசம் எம் கே சிம்சாவினுடைய ஒரு அமைச்சரவை அமைச்சர் ரோத் மென் என்பவர் நிகழ்ச்சிக்காக அங்கிருக்கக்கூடிய ஜூதர்களால் ஆஸ்திரேலியாவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் வருவதற்கு மூன்று தினங்கள் முன்பாக ஆஸ்திரேலிய அரசு அவருக்கு விசா வழங்குவதற்கு தடை விதித்திருப்பதாக உள்துறை அமைச்சர் ஒரு அறிக்கையை வெளியிட்டு விட்டார். தீவிர வலதுசாரி சட்டமன்ற உறுப்பினரான ரோத்மன் மற்றும் தீவிர வலதுசாரிகள் ஜூத பள்ளிகள் மற்றும் ஜெப ஆலயங்களில் தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளை நடத்தவும் சமீபத்திய ஜூத எதிர்ப்பு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கவும் திட்டமிட்டிருந்தார்கள் என்றும் அவர்களை ஆஸ்திரேலிய ஜூத சங்கம் அழைத்திருந்த சூழ்நிலையில் அவர்கள் இனவாதத்தை தூண்டுவதிலும் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இனப்படுகொலையிலும் தூண்டக்கூடிய நடவடிக்கைகளை இஸ்ரேலுக்குள் செய்திருக்கின்றார்கள், பலஸ்தீனத்தில் செய்திருக்கின்றார்கள் என்ற சாதாரங்கள் பல உறுதியாக கிடைத்திருப்பதால் அந்த இனவெறி பிடித்த அமைச்சர்களுக்கும் இஸ்ரேலிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் விசாவை ரத்து செய்து அவர்கள் வருவதற்கு தடை விதித்திருக்கின்றார்கள். இது இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து அரபுலக நாடுகள் சில அவர்களுடன் உறவாடி கொண்டிருந்தாலும் மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை பேசக்கூடிய நாடுகள் எல்லாம் இவ்வளவு தூரம் இஸ்ரேலுக்கு எதிராக மாறியிருக்கின்றார்கள் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலினுடைய அமைச்சர்கள் பயணம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அங்கு ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து கொண்டு ரஷ்யா உக்ரைன் விவகாரம் ஒருபுறம் சென்று கொண்டிருக்க மறுபுறத்திலே ஈரான் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்துவதற்கு தயாராகி வருவதாக பல செய்திகள் மேற்கோளாக காட்டப்பட்டு வெளியாக இருந்தன. குறிப்பாக ஒரே நேரத்தில் உள்ளே மொசாட் மூலம் நாச வேலைகளை இஸ்ரேல் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினமும் மிகப்பெரிய அளவில் தனியாரினுடைய ஒரு எண்ணெய் கிடங்கு தீப்பற்றி எரிந்திருக்கின்றது டெஹ்ரானில். அதைவிட இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஐஆர்ஜிசியினுடைய கட்டளையகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அருகாமையில் சிறிய வெடிப்புச் சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. எனவே ஒருபுறம் நாச வேலைகளை செய்து கொண்டு மறுபுறத்தில் மீண்டும் ஈரானை தாக்குவதற்கு இஸ்ரேல் முயற்சி செய்வதாக செய்திகள் வெளியான சூழ்நிலையில் இன்று ஒரு அறிவிப்பு ஈரானினுடைய இராணுவ தளபதி, அதாவது ஈரானினுடைய குட்ஸ் படைப்பிரிவினுடைய தளபதி ஒரு அறிவிப்பை விடுக்கின்றார். இஸ்ரேல் ஈரானை தாக்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இம்முறை இஸ்ரேல் ஈரானை தாக்குவது உறுதிப்படுத்தப்பட்டால் அதற்கு முன்பாக நாங்கள் தாக்குதலை நடத்த வேண்டும். அவ்வாறான ஒரு தாக்குதல் ஒரு போரை ஏற்படுத்தினால் அந்த போர் ஒரு இறுதி போராக இருக்கும் என்பதை நாங்கள் இஸ்ரேலுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். இது இஸ்ரேலை அழிக்கக்கூடிய, இஸ்ரேலை தரைமட்டமாக்கக்கூடிய ஒரு இறுதியான போராகத்தான் இருக்கும். கடந்த முறை போன்று பன்னிரண்டு நாட்கள் இந்த போர் நீடிக்கப் போவதில்லை. பன்னிரண்டு பதினைந்து நாட்களுக்குள் முடிவடையப் போவதில்லை.
எங்களுடைய படையணிகளும் ஏவுகணைகளும் மக்களும் சியோனிஸ் எதிரியை தாக்குவதற்கு மிகப்பெரிய அளவில் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இஸ்ரேல் முறை ஏதாவது தவறிழைத்தால் இது இஸ்ரேலுக்கான இறுதிப்போர். இஸ்ரேலை உலக வரைபடத்திலிருந்து காணாமல் செய்யும் அளவுக்கு எங்களுடைய தாக்குதல்கள் மிக கடுமையாக இருக்கும் என்று ஈரான் ஒரு எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் அதிநவீன புதிய ஏவுகணைகளையும் தாம் பரிசோதனை செய்து பார்த்திருக்கின்றோம், அவை வெற்றி அளித்திருக்கின்றது என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். சீனாவிலிருந்து அதிநவீன போர் விமானங்கள் ஈரானுக்கு கொண்டு வரப்பட்ட சூழ்நிலையில் அதற்கான பிரத்யேக பயிற்சிகளையும் ஆரம்பிக்கப்பட்டு ஈரானின் விமானப்படையை மேம்படுத்துவது குறித்த நடவடிக்கைகளையும் ஐஆர்ஜிசி தற்போது தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலுக்கு முடிவு கட்ட ஈரான் ஒரு மிகப்பெரிய போரை தாக்குதலை நடத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து உக்ரைனில் போரை நிறுத்துவது தொடர்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் ட்ரம்ப் நேற்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். பின்னர் ட்ரம்பும் ஜெலன்ஸ்கியும் முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிவடைந்த பின்னர் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன், ஏ பிரிட்டன் ஸ்டார்மர், இத்தாலியினுடைய அதிபர் ஜியார்ஜியோ மெலோனி, பல்வேறுபட்ட நபர்கள், பின்லாந்தினுடைய அதிபர், ஜெர்மனியினுடைய அதிபர் பலர் ஒன்றிணைந்து ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக, உக்ரைனுக்கு ஆதரவாக ட்ரம்புடன் ஒரு கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் இந்த ஆறு நாடுகளின் ஐரோப்பிய ஒன்றியத்தின் முக்கிய நாடுகளின் தலைவர்களும் ட்ரம்பும் ஜெலன்ஸ்கியும் இருந்து ஒரு பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைகள் மிக நீண்ட நேரம் நடைபெற்று சுமூகமாக முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக அனைவரும் கூறுகின்றார்கள். ட்ரம்ப் எந்த பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அது சுமூகமாகத்தான் முடிகின்றது. ஆனால் போர் நிற்கவில்லை என்பது வேறு விடயம். அவர்கள் அனைவரும் கூடி ஒரே பேச்சு முன்னேற்றம் அடைந்திருக்கின்றோம். இதைத்தான் கடந்த இரண்டு வருட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து இதே பேச்சு தான், முன்னேற்றம் அடைந்திருக்கின்றோம், பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடிவடைந்திருக்கின்றன. அப்படியானால் உக்ரைனில் போர் நின்று விட்டதா என்றால் கிடையாது. இன்றைய தினமும் உக்ரைனுடைய டான்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை ரஷ்யா தாக்கி அளித்திருக்கின்றது. டொனாஸ்க் பகுதியிலும் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா நடத்தி இருக்கின்றார்கள். எனவே ட்ரம்ப் ஒரு வலிந்த ஒப்பந்தத்தை உக்ரைன் மீது ரஷ்யாவுடன் ஏற்படுத்துவதற்கு அல்லது ரஷ்யா கையகப்படுத்திய உக்ரைனின் நிலங்களை உக்ரைன் விட்டு கொடுக்க வேண்டும் என்ற விடயங்களை வலியுறுத்துவதால் ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு ஆதரவாக அல்லது புடினுக்கு ஆதரவாக உக்ரைனை பலிக்கடாக மாற்றுகின்றாரா என்ற கேள்விகளும் இன்று ஐரோப்பிய ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் எழுப்பப்பட்டிருக்கின்றன. முதுகெலும்பற்ற அமெரிக்க அதிபருக்கு முன்னால் கைகட்டி வாய் பொத்தி நிற்கக்கூடிய ஐரோப்பிய தலைவர்கள் வெள்ளை மாளிகையில் செல்லும் போதெல்லாம் அங்கு ட்ரம்பினுடைய முயற்சிகள் பாராட்டுக்கள், ட்ரம்ப் எடுக்கும் முயற்சிகளுக்கு நாங்கள் மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுக்கின்றோம் என்று கூறிவிட்டு, ஆனால் அவர்களுடைய நாடுகளுக்கு வந்த பின்னர் உக்ரைனுக்கு ஒரு பாதுகாப்பு உத்தரவாதம் இல்லாமல், உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு செக்யூரிட்டி இல்லாமல் இந்த ஒப்பந்தத்தை செய்ய முடியாது என்று வேறு பேச்சுக்களை பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே வழமை போன்று ட்ரம்பினுடைய இந்த பேச்சும் பேச்சாகத்தான் முடிந்திருக்கின்றது. எந்த ஒப்பந்தங்களும் கச்சாத்திடப்படவில்லை. அதில் ஒரு முன்னேற்றமாக இன்னும் பதினைந்து தினங்களுக்குள் புடின் ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் இணைந்த ஒரு மூன்று நாடுகளின் பிரதிநிதிகள் இணைந்த சந்திப்பை நாங்கள் மேற்கொள்ள முடியும் என்று ட்ரம்பினுடைய வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது எந்தளவு தூரம் சாத்தியமாகும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனெனில் புடின் ஜெலன்ஸ்கியை நேரடியாக ஒரே மேசையில் உட்கார வைப்பது என்பது மிக கடினமான விடயம். ஒருவேளை அது சாத்தியப்பட்டால் நிச்சயமாக போரை நிறுத்துவதற்கான வாய்ப்புகளுக்கு ஒரு கதவு திறக்கும். அது ஏற்படுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது, அனைவரும் முன்னேற்றமாக இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்படவில்லை. ரஷ்ய அதிபரையும் தாங்கள் அடுத்த பேச்சுவார்த்தையில் சேர்ப்போம் என்ற அறிவிப்பு அவ்வளவு விடயங்கள் நடைபெற்றிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைகள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கைகள் தற்போது ஈராக் அரசுக்குள்ளும் அரசுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஆயுத படைகள் மற்றும் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்க ஆரம்பித்திருக்கின்றன. ஈராக் பாராளுமன்றத்திலேயே இனி இந்த நாட்டில் அமெரிக்க படைகள் தேவையில்லை, அவர்கள் இருப்பதனால் தான் இங்கு தேவையற்ற பிரச்சனைகள். ஏனெனில் அவர்கள் ஈராக்கில் இருந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்துவார்கள், வேறு பகுதிகளுக்கு தாக்குதல் நடத்துவார்கள், அவர்கள் மீது ஏதாவது இயக்கங்கள் ராக்கெட் ஏவுகணை தாக்குதலை நடத்தும். அது ஈராக்கிற்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு சிக்கல். இந்த நிலையில் அமெரிக்க இராணுவ படைகள் இனி இங்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை, வெளியேற வேண்டும் என்று ஈராக் அரசு தற்போது நேரடியாகவே அமெரிக்காவிடம் கூறியிருக்கும் சூழ்நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் அமெரிக்க இராணுவ கூட்டணியின் படையினர் மிகப்பெரிய அளவில் ஈராக்கிலிருந்து வெளியேறப் போகின்றார்கள் அல்லது ஈராக்கை விட்டு வெளியேற்றப்பட போகின்றார்கள் என்ற செய்தியை அமெரிக்க இராணுவ தலைமையகம் பென்டகன் விடுத்திருக்கின்றார்கள். ஒருவேளை ஈராக்கிலிருந்து பெருமளவான அமெரிக்க இராணுவத்தினர் வெளியேற்றப்பட்டால் ஈராக் மீண்டும் ஒரு சுயாதீனமான சுதந்திரமான ஒரு நாடாக மாற்றமடையுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அண்மைய நான்கு தினங்களுக்கு முன்பாக அயதுல்லா அல் கமேனியினுடைய ஆலோசகர் நேரடியாக ஈராக்கிற்கு சென்று ஈராக் ஈரானிடையே ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கச்சாத்திட்டதை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம், செய்திகளை வெளியிட்டிருந்தோம். அந்த நிலையில் அந்த ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்ட சில நாட்களில் இங்கிருக்கக்கூடிய அமெரிக்க படைகள் வெளியேற்றப்படும் என்ற அறிவிப்பு வந்திருக்கின்றது. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஈராக் அமெரிக்கா மேற்குலகத்தின் பக்கத்தில் இருந்து ஈரானின் பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சாய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்து. வணக்கம்.